இருக்கிறது? போதிய வேளாண்மை இருக்கிறதா? இல்லை. பாதியேனும் விளைச்சல் இருக்கிறதா? இல்லை. விளைந்தாலும் விலை நிர்ணயம் உழவன் கையில் இருக்கிறதா? இல்லை. கட்டுக்கட்டாய் நெல்லடித்தும் உழவனுக்கு கால் வயிற்று கஞ்சி உண்டா? இல்லை. பட்டினி கிடக்கும் விவசாயியின் இல்லாமை தீரும் நாளே திருநாள் என்போம். தொப்பைகள் பெருக்கும் தொந்திகள் ஒருபுறம், குப்பைகள் பெருக்கும் கொடுமைகள் மறுபுறம். ஒப்புரவு பேசுகின்ற உயர்ந்தோரே, ஒப்புரவு பேசுகின்ற உயர்ந்தோரே, ஒரு நிமிடம் துப்புரவு தொழிலாளி துயர நிலை கண்டதுண்டா? பூக்கடைக்கு போகின்றோம், பூங்காவில் சுற்றுகின்றோம், சாக்கடைக்கு போனதுண்டா? பூக்கடைக்கு போகின்றோம், பூங்காவில் சுற்றுகின்றோம், சாக்கடைக்கு போனதுண்டா? சந்திகள் நாறுகின்ற சாக்கடையை சுத்தம் செய்யும் தொழிலாளர் வாழ்க்கை வாழ்க்கை போக்கற்று இருக்கிறதே.